அது மட்டுமா, இல்லந்தோறும் கல்வி, இல்லந்தோறும் மருத்துவம் எந்த அரசாங்கம் செய்கிறது? ஒன்றிய அரசுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில இன்றைக்கு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க முதலமைச்சரை தான் ஒன்றிய அரசு சீண்டி பார்க்கிறது. அருமை நண்பர்களே, எண்ணி பாருங்கள், நமக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுதினம் மேற்கு பகுதியில் இதே போன்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கோவிந்தப்ப நாயக்கர் தெருவில் அண்ணன் முரளி அண்ணன் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று நாளை ஆசீர்வாதபுரத்தில் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறாவது தெருவில் அமுதகரங்கள் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காலையில் அனைவரும் தவறாமல் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்பொழுது அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
பத்தாண்டு காலம் தொடரட்டும் பல்லாண்டு என்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து பேருரையாற்றிய போர்முரசு கதிரவன் அவர்களுக்கும், எங்களுக்கு கூட்டத்தை வழங்கிய மாவட்ட கழக செயலாளர் அன்பண்ணன் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும், தலைமையேற்று நடத்திய அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்கும், வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அது மட்டுமா, இல்லந்தோறும் கல்வி, இல்லந்தோறும் மருத்துவம் எந்த அரசாங்கம் செய்கிறது? ஒன்றிய அரசுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில இன்றைக்கு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க முதலமைச்சரை தான் ஒன்றிய அரசு சீண்டி பார்க்கிறது. அருமை நண்பர்கள், எண்ணி பாருங்கள். நமக்கு
புகாரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
காடுகளில், மேடுகளில், கடல் கடந்த நாடுகளில், பாலைகளில், சோலைகளில், பனி படர்ந்த நாடுகளில், உலகப்பந்தின் மூலை முடுக்கெல்லாம் வாழுகின்ற கோடான கோடி தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு வீற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய துறைமுகம் கிழக்கு பகுதியின் சார்பிலே நடைபெறுகின்ற இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் ராஜசேகர் அவர்களே, மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அருமையண்ணன் முரளி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அருமையண்ணன் மாமன்ற உறுப்பினர் ஆசாத் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் மகாதேவன் அவர்களே, ஐந்தாவது மண்டல குழுவினுடைய தலைவர் அண்ணன் ஸ்ரீ ராமுலு அவர்களே, மாநில சிறுபான்மை பிரிவினுடைய துணை செயலாளர்களில் ஒருவர் அருமையண்ணன் மருத்துவர் ஷேக் அப்துல்லா அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் இப்ராஹிம் கனி அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, மாவட்ட தொண்டர் மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் அருமை தம்பி சம்பத்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் சகோதரர் பரிமளம் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் சுந்தரம் அவர்களே, சந்தியாக அவர்களே, தமிழ்வாணன் அவர்களே, சந்தானலட்சுமி அவர்களே, அருமை அண்ணன் சீபா ஜெயராமன் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் சத்யநாராயண அவர்களே, பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் ஆன்மீக செம்மல் அருமை சகோதரர் அபரஞ்சி அவர்களே, வட்ட
சரி, மேடையில் எதிரே இருக்கின்ற எங்களுடைய பேச்சுகளுக்கு தலைவர் தளபதியார் அவர்களின் சாதனைகளுக்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற தொண்டர்களுக்கும் பொருந்தும். அதற்கு உதாரணமாகத்தான் இன்றைக்கு நடந்து இருக்கின்ற இந்த பேரணி. இன்றைக்கு இந்த பத்திரிகையில இடம்பெற்றிருக்கின்ற இந்த கழகத்தின் உடன்பிறப்புகளை பெயரை எல்லாம் நான் உச்சரித்ததாக நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பகுதி கழக செயலாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நன்றி உரையாற்ற இருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அண்ணன் பார்த்திபன் உள்ளிட்ட அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே இன்றைக்கு போர் முழக்கங்கள் இட்டு ஆங்காங்கே போர்களில் பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்ற இந்த நாட்டிலே முதல் முதலில் அந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலும் பகல்காமிலே பயங்கரவாதிகள் மூலமாக தாக்குதலுக்கு உட்பட்டு இருபத்தி ஆறு உயிர்கள் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற இந்த சூழலிலே தளபதியார் அவர்கள் முன்னெடுத்த அந்த மாபெரும் பேரணி, இந்த பேரணி இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமாக அமைய இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாநிலத்திலேயும் தமிழகத்தில் இருக்கின்ற முதல்வர் தான் முதன்மையான முதல்வர். அவர் எடுத்து வைக்கின்ற அந்த பணிகள் தான் இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தையே வழிநடத்துகிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர் பெற்றிருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிற்கின்ற பொழுது அன்றைக்கு தேர்தலிலே கதாநாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கை அன்றைக்கு இருந்த பொருளாதார அறிஞர்களின் மூலமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை வடிவமைத்தார்.
எடுத்துரைக்க வந்திருக்கும் அண்ணன் போர் முரசு கதிரவன் அவர்களை உரையாற்ற அன்போடு வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம்.
கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழன் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை இப்புவியில் எவர் வரையும். சென்னை கிழக்கு மாவட்ட துறைமுகம் பகுதி கிழக்கு பகுதியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ராஜசேகர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய வட்டக்கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, இந்த இயக்கத்தினுடைய முன்னோடிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய நண்பர்களே, காலம் கருதி காரணம் தலைமையேற்றிருக்கிற அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், அந்த பேரணியிலே பங்கேற்று தோழர்கள் எல்லாம் மிகவும் வளமிழந்து இருக்கிறார்கள், ஆகவே உங்கள் உரையை ஒரு அரை மணி நேரத்திலே முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் நான் நேராக நான் என்னுடைய சொற்பொழிவுக்கு சென்றுவிட ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு பல இயக்கங்கள் இருக்கிறது. அந்த இயக்கங்கள் எல்லாம் தாங்கள் ஆற்றக்கூடிய செயல்களை, தாங்கள் எதிர்காலத்தில் செய்யக்கூடிய செயல்களை சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்திலே இன்றைக்கு தான் ஆற்றியிருக்கிற சாதனைகளை பற்றி விளக்குகிற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
அருமை நண்பர் லண்டன் முருகன் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். அங்கே எதிரே ஒரு இந்து கோயில் இருக்கிறது, பக்க இதையேதான் முண்டாசு கவிஞன் பாரதி சொன்னான், தீயினை கும்பிடும் பார்ப்பான் தினம் திக்கை வழங்கும் துடுக்கன், கோயில் சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தான், யாரும் வணங்கிடும் தெய்வம் பொருள் யாவும் விளங்கிடும் தெய்வம், பாருக்குள்ளே ஒரு தெய்வம், அதில் பற்பல சண்டைகள் வேண்டாம் என்று இந்த ஆண்டவர்களை பிரித்து மக்களை பிரிக்க நினைக்காதீர்கள் என்று பாடிய பாரதி வாழ்ந்த இந்த சென்னையிலே அனைத்து மக்களும் அர்ச்சகராக்கலாம் என்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தை தந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. மூன்றாவது, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே உடல் மீது பெட்ரோலை ஊற்றிக் கொண்டு வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்கள், இளைஞர்கள். ஆனால் இன்றைக்கும் மும்மொழி திட்டம் என்ற மூலமாக அந்த இந்தி நுழைகிற பொழுது பதினான்கு வயதிலே கையிலே புலிவில் கையிலே கொடியை எடுத்துக்கொண்டு ஓடி வந்த இந்தி பெண்ணே, நீ தேடி வந்த நாடு இதுவல்ல, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்டிட சிறை சிறைச்சாலை என்று அந்த இந்தி எதிர்ப்பை, ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட அந்த தலைவருடைய, அண்ணாவினுடைய இதயத்தை பெற்ற முத்தமிழர் தலைவருடைய மகனான கலைஞர் தளபதி அவர்கள் இன்றைக்கும் அந்த ஆதிக்க இந்தியை நுழைய விடாமல் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற அந்த மூன்றாவது கொள்கையை கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுதினம் மேற்கு பகுதியில் இதே போன்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கோவிந்தப்ப நாயக்கன் தெருவில் அண்ணன் முரளி அண்ணன் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று நாம் நாளை ஆசீர்வாதபுரத்தில் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு வட்டத்தில் அமுதகரண நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காலையில் அனைவரும் தவறாமல் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்பொழுது அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
நான்காண்டு காலம் தொடரட்டும் பல்லாண்டு என்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து பேருரையாற்றிய போர் முரசு கதிரவன் அவர்களுக்கும், எங்களுக்கு கூட்டத்தை வழங்கிய மாவட்ட கழக செயலாளர் அன்பாளர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும், தலைமையேற்று நடத்திய அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்கும், வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.